என்ன மேடம் ரெடி ஆகிட்டீங்களா?
ரெடிங்க ரெடிங்க, ஃபைனல் டச் அப் தான்.
Okay okay.
நீங்க சொன்ன மாதிரி டைம்க்கு ரெடி ஆயிட்டேனா?
ஆ ரெடி ரெடி.
அதுக்கப்புறம் அடுத்த வார்த்தை பேசக்கூடாது. மணி நாலு மணிக்கு என்ன கிளம்ப சொன்னீங்க. இந்த கடிகாரம் வந்து பத்து நிமிஷம் ஃபாஸ்ட், நான் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே ரெடி ஆயிட்டேன். அதனால நீங்க என்ன இன்னைக்கு காலையில திட்டுறதுக்கு சான்ஸே இல்லை. எங்க இவ்வளோ சூப்பராக கிளம்பிட்டோம்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிட்டோம். பாண்டிச்சேரி வரைக்கும் கிளம்பிட்டு போகிறோம். நைட்டே நைட்டு போக வேண்டிய நைட்டே போகலான் இருந்தோம். பட் நைட்டு ஒரு செம்ம பிஸியான ஒர்க் வந்ததால் போக முடியல.
ஆமாம்.
அதனால காலையில கிளம்பியாச்சு. பாண்டிச்சேரி வரைக்கும் போக போகிறோம். செம்ம ஜாலி. அடே வாங்க, எங்களோட வாங்க. பாண்டிச்சேரிக்கு கல்யாணத்துக்கு மட்டும் தான் போகிறோமா?
ஆ கல்யாணத்துக்கு மட்டும் தான், கல்யாணத்துக்கு போயிட்டு சும்மா.
கல்யாணத்துக்கு மட்டும் தான் போகிறோமா? நீங்கள் எதுக்குமே ஒர்த்து கிடையாது. பாண்டிச்சேரி போனா என்ன, சென்னையில இருந்தா என்ன? சரி ஓகேங்க, அப்படியே எங்களோட வாங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு பெரிய பார்சல் ஒன்று வந்திருக்கு நமக்கு. ரித்திகா கலெக்ஷன்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து, ரித்திகா கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து ஒரு பெரிய பார்சல் அனுப்பியிருக்காங்க. அவங்க தான் இந்த பிளவுஸ் கூட எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு, நைஸ்.
நல்லா இருக்கா?
ம் யூனிக்காக பண்ணியிருக்கேன்.
ஆமாம், நான் இல்லை இல்லை நிறைய இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அனுப்பியிருக்காங்க. பட் இதெல்லாம் எனக்கு காமிக்கிறதுக்கு இப்போ டைம் இல்லை. இதெல்லாம் வந்து நான் முடிஞ்சால் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து. அப்படிலாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுவேன். ஓகேங்க, அப்படியே வாங்க, எங்களோட வாங்க. நீங்களும் கல்யாணத்துக்கு போகலாம், மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம். நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் காமிக்கிறோம். அம்மா அப்பா சித்தப்பா சித்தி எல்லாரும் வந்துட்டாங்க. நிறைய பேர் நைட்டே போயிட்டு இருப்பாங்க. பட் நாங்களுமே night function night reception attend பண்ணுறதா பிளானு. பட் எதிர்பாராத விதமாக ஒரு சில ஒர்க்ஸ் வந்ததால் அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால காலையிலே கிளம்பியாச்சுங்க. ஏழு மணிக்குள்ளே நம்ம அங்கே போய் ரீச் ஆகணும். ஏன்னா எல்லாம் சாப்பிட போ சாப்பிட போன்றாங்க. நம்ம உட்கார்ந்தா கூட சாப்பிட்டு வந்து உட்காருங்க சாப்பிட்டு வந்து உட்காருங்கன்னு சொல்றாங்க. அதனால சாப்பிட்டு போய் உட்காரலாங்க.
ஆமாம், ஏழரை ஒன்பது தான்.
எனக்கும் பசிக்குது, நைட்டு சரியா சாப்பிடல.
சரி சாப்பிட்றலாம்.
சரி போய் சாப்பிட்டுட்டு போயிட்டு கல்யாணத்தை பார்க்கலாம்.
சரி
ஓகேங்களா?
சரி.
வாங்க போலாம்.
என்னம்மா ஸ்பெஷல்?
கல்யாணத்துலதான் ஸ்பெஷல் ஆப்பம்.
காலையிலே சுட சுட ஆப்பம்.
ஸ்வீட் எடு, ஃபர்ஸ்ட் ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
என்னம்மா இருக்கு சொல்லு அப்படியே.
ஆப்பம் ஆறி போயிடுச்சு.
என்னடா இருக்கு?
ஆப்பம்
சாப்பிட்டு சாப்பிட்டு.
சாப்பிடு சாப்பிடு. என்னையும் ஃபோக்கஸ் பண்ண எப்படி கொடுங்க, உங்களையும் காமிக்கிறேன். நாங்க மேட்சிங் மேட்சிங்கா வந்திருக்கோம். நாங்க மேட்சிங் மேட்சிங்கா வந்திருக்கோம். அம்பரீஷ் மட்டும் வேற கலர்ல இருக்கான். ஏன்னா அப்பதான் அம்பரீஷ் குடி தனியா தெரியுமா. ஐயோ என் முகத்தை ஜூம்ல காட்டுறது பயமா இருக்கு, எனக்கே பயமா இருக்கு. ஓகேங்க.
அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால் என் நெஞ்சின் உள்ளே மலையடிக்கும். அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால் என் நெஞ்சின் உள்ளே மலையடிக்கும்.
உனது சிரிப்பினில் சிதறும் அழகினை பூக்கள் ரசித்த வாசம் பிறந்ததோ. வேர்வை துளிகளும் தீர்த்தம் போல என் மேலே படுகையில் பாவம் அழிதோ. இருவர் வாழும் உலகிலே உன்னை அணைத்துக் கொள்வேன் உயிரிலே. இரவு தேயும் நிலவிலே நாம் சேர்ந்து வாழ்வோம் அருகிலே.
கல்யாண வீடியோலாம் பாத்தீங்களா? சிறப்பா முடிஞ்சதுங்க. கல்யாணத்தை முடிச்சுட்டு நேரா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்ப வீட்டுல வந்துதான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்பதான் வந்தோம், கொஞ்ச நேரம் ஆகுது.
இப்ப நாங்க எங்க கிளம்பிட்டோம்னா, எங்க கிளம்பிட்டோம் சொல்லுங்க.
அவங்களுக்கு சாப்பிடவே இல்லை, பட்னியா இருக்காங்க ஒரு வாரமா. அதனால லைட்டா போய் தீனிக்கு போட்டு கூட்டு வரலான்ட்டு.
ஒரு வாரமா பட்னியா இல்ல, டெய்லியுமே நான் தான் சமைக்கிறேன். வீக்லி என்னைக்கோ ஒரு நாள், இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லா ரெஸ்ட் தான்.
ஒரு நாள் ரெஸ்ட். ஆமா,
ஆஹ் இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிடணும் போல ஒரு எனக்கு காலையிலே தோணிடுச்சு.
ஏன்னா வெஜ்ஜு ஃபுல்லா வெஜ்ஜு, சண்டே அதுமா ஃபுல்லா வெஜ்ஜு.
ஆமா, இன்னைக்கு சண்டே அதுமா காலையில வச்சு மதியம் வச்சு நான் மதியானமே ஹோட்டலுக்கு பிரியாணி வாங்கி கொடுங்க சொன்னா, ஆனா இவர் வந்து கல்யாணத்திலே நான் சாப்பாடு வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சூட வச்சு கூட்டு வந்துட்டாரு, சாப்பிட வச்சு கூட்டு வந்துட்டாரு.
ஆமா, வேணாம், கல்யாணத்துல சாப்பிட வச்சு கூட்டு வந்துட்டேன் நைஸா.
அதனால இன்னைக்கு நான் எனக்கு நைட்டு ரெஸ்ட், இன்னைக்கு நான் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்னு சொல்லி நானும் ரெடி ஆயிட்டேன். ஆஹ் அவரும் சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. இப்போ நாங்க எங்க போறோம்னா ஹோட்டலுக்கு கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம். எந்த ஹோட்டல்னா எந்த ஹோட்டல் வேணா சாப்பிடுவோம்.
என்ன
பெரிய ஹோட்டலுக்கு போவோம், தள்ளுவண்டி கடை கூட சாப்பிடுவோம்.
ஆமா, அதனால எங்க போறோன்றதெல்லாம் அப்படியே எங்க கூடயே வாங்க போலாம்.
போற வழியில போற டிசைட் தான்.
ஓகே போலாமா? எங்க வந்திருக்கோம்?
வழக்கம் போல same branch same shop, நம்ம ஃபேவரட் Shop.
Same branch same shop. ஆமாங்க, பிரியாணி ட்ரை பண்ணணும்னா அடையார் பிரான்ச் வாங்க, மீல்ஸ் ட்ரை பண்ணணும்னா வேளச்சேரி பிரான்ச் போங்க.
எப்பவுமே ஈரோடு அம்மன் மெஸ் தான்.
ஆமா, ஆல் டைம் ஃபேவரட். பட் நம்ம முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிட்டதால வெயிட் பண்ணாம டேரக்டா வந்துட்டோம். பட் வெளியில வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ் செம்ம ரஷ். இன்னைக்கு வீக்கெண்ட் இல்ல, பயங்கர ரஷ்.
ஆமா ஆமா,
சரி ஓகே, ஆர்டர் சொல்லிடலாமா? அவங்க வெயிட் பண்றாங்க பாருங்க. வழக்கம் போல எங்களுக்கு ஒரு மட்டன் பிரியாணி, அப்புறம் மட்டன் பிரியாணி சாப்பிடணும்னா அடையார் பிரான்ச் வாங்க.
அவன் கேட்கறான்.
வேற ஏதாவது ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடணும்னா எந்த பிரான்ச் வேணா போலாம். என்ன வேணும்? அவன் அவன் பாண்டிச்சேரியில தூங்குனவன் நம்ம வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அடையாரே வந்துட்டோம். இப்ப வந்து கேக்குறான் எங்க ஃபங்க்ஷன்ல இருந்த யாரையும் காணோன்னு. உனக்கு என்ன வாங்கியிருக்க, என்ன ஆர்டர் பண்ணிருக்க?
Sixty five Lollipop.
lollipop. Lollipop தான் பிடிக்குதா? ஏன்னா பக்கத்து ஏன்னா பக்கத்து டேபிள்ல லாலிபாப் சாப்பிடுறாங்க, அதனால தானே லாலிபாப் கேட்டேன். அதை பார்த்துட்டு பக்கத்து டேபிள்ல லாலிபப் சாப்பிடுறாங்கல்ல, அதனால லாலிபப் வேணுமா?
பசிக்குது, வரட்டும்.
இல்ல அவங்க பிரியாணி ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா நாங்க தான் அவனை விட்டுட்டு நாங்க பிரியாணி சாப்பிட்டா எங்களை உண்டு இல்லைன்னு பண்றோம்.
கண்டிப்பா அழுவான். நீங்க மட்டும் சாப்பிட்றீங்க.
அதனால லாலிபப் ரெடி ஆகும் போது தான் பிரியாணி வரணும்னு சொல்லிட்டு அவனுக்காக வெயிட் பண்றோம்.
ஆமா ஆமா, அதே போதும்.
வெயிட் பண்ணுவாங்க.
இதோ இதோ கேட்கறான் பாரு.
பயங்கர ரஷ் இருக்குப்பா.
Five minutes five minutes
வந்துருச்சு, வந்துடுவாங்க வந்துடுவாங்க. ஃபைவ் மினிட்ஸ். காலை கீழே வச்சு உட்காரு, செப்பல்லாம் மேல வைக்காத. நல்லா இருக்கா?
டிஃப்ரெண்டாக ட்ரை பண்றோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இல்ல இட்லி கொத்துக்கறி, இட்லி கொத்துக்கறி, பரோட்டா கொத்துக்கறி கேட்டிருப்பீங்க.
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆனா இது இட்லிலே கொத்துக்கறி சூப்பரா இருக்கு. ஆ ரைத்தா வேண்டாம் வேண்டாம். எனக்கு மட்டன் பிரியாணி வந்துருச்சு. இது இல்லடா டொமேட்டோ சாஸ். அம்பரீஷ்க்கு பிடிச்ச லாலிபப்பும் வந்துருச்சு. இந்தாங்க, எங்க பாருங்க லாலிபாப்புங்க.
சாப்பிடுங்க அம்பரீஷ், சாப்பிடுங்க.
சாக்லேட்லயும் லாலிபப்பு, சிக்கன்லயும் லாலிபப் இல்லம்மா?
இப் இப்பதான் எங்களுக்கு சண்டே ஃபுல்ஃபில்லா போகுது.
ஆமா, ஏன்னா நாளைக்கு வந்து பங்குனி உத்திரம், அதனால நோ நான்வெஜ்.
பங்குனி உத்திரம்
அப்புறம் செவ்வாய்க்கிழமை நோ நான்வெஜ்.
இன்னும் டூ டேஸ் இருக்கு, அதனால நீ சாப்பிட்றோம்.
அதனால இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இந்த மட்டன் பிரியாணிக்காகவே இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வரோம் நாங்க. நான் பேசுறது கேக்குதான்னு தெரியல. இந்த மட்டன் பிரியாணிக்காகவே அடையாறு வரைக்கும் வரோம் நாங்க, இந்த நெய் வாசத்துக்காகவே. போதுப்பா, எனக்கு பசிக்குதுப்பா.
ஒரு வழியா நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னே கேட்கணும் போல. நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அம்பரீஷ் குட்டி கொஞ்சமாக சாப்பிட்டான். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு,
எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு சண்டே செம்ம ஃபுல்ஃபில்டா போச்சு.
ஆமாம் இல்லை விடிகாலைல எழுந்துதுங்க, இன்னும் தூங்கலை வேற. சரியா நல்லா தூங்கணும் இதுக்கப்புறம்.
இல்ல காலையில எட்டு மணிக்கு எழுந்தாலே உங்களுக்கு மிட் நைட் தான்.
ஆமாம்,
அதுவும் நீங்க மூணு மணிக்கு எழுந்தீங்கன்னா அப்பதான் இவருக்கு நைட்டு தூங்குற டைம், தூங்குற டைம்.
பன்னெண்டரை ஒரு மணிக்கு படுத்து மணி மூணு மணிக்கு ரெண்டு மணி நேரத்தில் எழுந்திரிச்சிட்டோம். ஆமாம்
அதனால இன்னைக்கு போ செம்ம தூக்கம், செம்ம தூக்கம் வருது. இதுக்கப்புறம் நாளைக்கு ஸ்கூல் கூட லீவ் தான் போட போறோம் அம்பரீஷ் குட்டி.
ஆமாம், அப்படியே நாளைக்கு அவன் ஸ்கூலுக்கு போடுவான், எனக்கு வேலை இருக்கு, காலையில என்ன போகணும்.
ஓ லீவ்லாம் போட மாட்டாராம்,
சரி, அதனால சின்ன பிளாக் தான் அது, இதில் முடிச்சுக்கலாம்.
பொறுப்புள்ள பையன். விளாக் முடிச்சுக்கலாம்.
ஆமாம்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்குறோம்.
வேற பார்க்கலாம்.
பாய் பாய்.
பாய் பாய்.